என்னுடைய தோழர் கனியமுதன் அவர்கள், அருந்தமிழர் விடுதலை இயக்கத்தினுடைய தோழர் ஜக்கையன் அவர்களே, தோழர் KM Sharif அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற தம்பி நீலவேந்தனுடைய தந்தையார் அவர்களே, இன்னும் பல்வேறு இயக்கங்களினுடைய தோழர்களே, பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கின்ற தோழர்களே, இன்றைக்கு சரியாக 2 மாதம் கூட முடியவில்லை, மீண்டும் ஒரு பேர் அதிர்ச்சி, தலை மீது ஒரு இடி. சற்றும் எதிர்பார்க்காத இந்த நிகழ்வு, நாம் எங்கோ தவறு செய்து விட்டோமா, இவர்களுக்கு இன்னும் சரியான வழி காட்டவில்லையா என்கின்ற ஒரு எண்ணத்தை கூட ஏற்படுத்திவிட்டது. ஆனால் நாம் பேசுகிற பேச்சு, சுற்றுப்புறத்திலே நடக்கிற நிகழ்வுகள், இதை கூர்மையாக கவனிக்கிற தோழர்கள் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் இதை உற்று பார்த்து இதற்கு தீர்வே இல்லையா என்று சொல்லி பார்த்தோம், கதறி பார்த்தோம், போராட்டம் செய்து பார்த்தோம், சிறைக்கு சென்று பார்த்தோம், எதுவும் நடக்கவில்லை, இனிமேலும் நடக்குமா என்கிற ஒரு முடிவுக்கு வந்து தங்கள் முடிவினாலே இந்த மக்கள் மத்தியிலே ஒரு மாற்றமும் அதிகார வர்க்கத்தினுடைய ஒரு பார்வையும் நம் மீது விழுமா, இந்த அரசனுடைய பார்வை நம் மீது விழுமா என்கிற ஒரு மாற்றத்தை இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிறார். அரசினுடைய பார்வை, காவல்துறையினுடைய பார்வை, இதெல்லாம் விழுகிறதோ இல்லையோ, இந்த ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு ஒடுங்கி போயிருக்கிற இந்த மக்கள் மத்தியிலேயாவது கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்படுத்திவிட முடியுமா என்று தங்களை அவர்கள் மாற்றிக்கொண்டிருக்கிறார். அதிகாரத்தின் மத்தியிலே எந்த மாற்றமும் வரப்போவதில்லை. ஆனால் 50 லட்சம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, இந்த மக்கள் மத்தியிலே ஒரு மாற்றம் வந்து விடாதா? யாரோ ஒருவர் இறந்திருக்கிறாரே, சென்ற செப்டம்பரிலே தம்பி நீலவேந்தன் இறந்திருக்கிறார், பத்திரிகையிலே செய்தி வந்தது, தொலைக்காட்சியிலே வந்தது. இன்றைக்கு திருச்சியிலே தோழர் ராணி அவர்கள் தன்னை மாய்த்துக் கொண்டிருக்கிறார், பத்திரிகைகள் படம் பிடித்து காட்டிக் கொண்டிருக்கின்றன, தொலைக்காட்சிகள் செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கின்றன. கடைகோடியிலே இருக்கிற ஒரு அருந்ததியனுக்கு இந்த செய்தி போய் சேருமா?
என்பதுதான் இன்றைக்கு நாம் முன் நிற்கிற கேள்வி. அப்படி கொண்டு போய் சேர்த்தோம் என்று சொன்னால் அதனுடைய விளைவுகள் பின்னால் மிகப்பெரிய அளவிலே இருக்கும். அப்படி இல்லை என்று சொன்னால் இது திருச்சியோடு முடிந்து விட்டது, அது திருப்பூரோடு முடிந்து விட்டது என்கிற நிலையிலே நாம் இருந்தோம் என்று சொன்னால் இந்த மக்களை இன்னும் எத்தனை காலமானாலும் மாற்ற முடியாது. நம்மை பொறுத்தளவு நம்மை பார்த்து சிலர் கேட்டார்கள். எனக்கு தெரிந்து ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பு சகோதர சாதிகள் என்று சொல்லக்கூடியவர்களே என்னை பார்த்து கேட்டார்கள், உங்க சாதியில என்ன தியாகம் யார் பண்ணியிருக்காங்க, உங்க சாதியில தலைவர் இருக்கிறாங்களா? தலைவர்னா இப்ப இருக்கிற தலைவர்கள் அல்ல, சொல்றது வரலாற்று தலைவர்கள். அவன் கேட்கும் போது 5 ஆண்டுகளுக்கு முன்பு, அப்பொழுது ஒண்டி வீரனும் கிடையாது, மதுரை வீரனும் நாம் வெளிப்படுத்தவில்லை. இப்பொழுது பார்த்தால் ஒண்டி வீரன் வந்திருக்கிறார், மதுரை வீரனை வெளியே கொண்டு வந்திருக்கிறோம், குயிலினுடைய வரலாற்றை மீட்டு கொண்டு வந்திருக்கிறோம். தியாகம் செய்த தலைவர்கள் உங்கள் மத்தியிலே இருக்கிறார்கள் என்றால் இதை போன்ற ஒரு தியாகத்தை, தம்பி நீலவேந்தன் போன்ற ஒரு தியாகத்தை, தோழர் ராணியை போன்ற ஒரு தியாகத்தை தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்த இந்திய துணைக்கண்டத்திலே நான் கேட்கிறேன், ஒரு தலைவராக இருக்கிறவர் செய்திருக்க முடியுமா என்று எண்ணி பார்க்க வேண்டும். நிச்சயமாக இது முடியாது. போராட்டங்களிலே பல வகை இருக்கிறது. இன்றைக்கு 2 விதமான கொள்கைகள் இந்த உலகத்திலே இருக்கின்றன. ஒன்று கார்ல் மார்க்ஸ் அவர்கள் கொடுத்த அந்த தத்துவத்தின் அடிப்படையிலே இருக்கிற ஒரு கொள்கை. இன்னொன்று இந்தியாவிலே பிறந்த புத்தர் நமக்கு கொடுத்த கொள்கை. 2 தத்துவங்கள் இருக்கின்றன. இந்த 2 தத்துவங்கள் ஒன்றை ஒன்று மோதிக்கொள்ளக்கூடியதா? இல்லை, மோதிக்கொள்ளக்கூடியதல்ல. அப்படி என்றால் ஏன் 2 கொள்கைகள் இருக்கின்றன என்று நான் சொல்லவில்லை, புரட்சியாளர் அம்பேத்கர் ஆய்வு செய்து அறிக்கை கொடுத்திருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார்? உலகத்திலே சமத்துவம், அனைவரும் ஒன்று என்று சொல்லக்கூடியதுதான் புத்தருடைய கொள்கையும் கார்ல் மார்க்சுடைய கொள்கையும். அப்படி என்றால் எங்கே வேறுபாடு? அதை தன் புரட்சியாளர் அம்பேத்கர் தான் சொன்னார். இரண்டுக்கும் ஒரே ஒரு வேறுபாடு தான் உண்டு. புத்தர் சொன்ன கொள்கை என்பது சமாதானத்தின் பேரிலே தன்னை தியாகப்படுத்தி கொண்டு கோரிக்கைகளை நிறைவேற்றுவது புத்தர் அளித்த கொள்கை. ஆனால் கார்ல் மார்க்சினுடைய கொள்கையிலே வன்முறை அடங்கியிருக்கிறது. ஒட்டுமொத்த மக்களையும் திரட்டி புரட்சி செய்து, அது எந்த புரட்சியாக இருந்தாலும், இரத்த புரட்சியாக இருந்தாலும், மக்கள் புரட்சி என்று சொன்னால் லட்சக்கணக்கானவர்கள் மடியாமல் அந்த புரட்சி கிடையாது. புத்தர் சொன்ன கொள்கையிலே அது கிடையாது.
அதனால்தான் புத்த பிக்குகள் தங்களையே எரித்துக் கொண்டு அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று வரலாற்றிலே பல பதிவுகள் இருந்து கொண்டிருக்கின்றன. நமக்கு வேண்டாமானாலும் தெரியாமல் இருக்கலாம். இன்றைக்கும் கூட தலாய் லாமாவுடைய வரிசையிலே இருப்பவர்கள் எல்லாம் நேபாளத்திலே சீனாவோடு நேபாளத்தை இணைக்க கூடாது என்று பலர் தங்களை தாங்களே கொளுத்துக் கொண்டு இன்றைக்கு அந்த கோரிக்கைக்கு குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு பெரிய வல்லரசான சீனா அதை திரும்பி பார்க்க வைக்கிறது. இத்தனை பேர் மடிந்திருக்கிறார்களா இந்த கோரிக்கைக்காக? ஆக திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அந்த தன்மை இந்த இரண்டு பேரும் செய்த அந்த நிகழ்வுக்கு உண்டு. இதை முட்டாள்தனம் என்று சொல்கிறார்கள். எப்படி நம்மை பார்த்து ஒரு காலத்திலே உங்களிடம் தலைவர்கள் இருக்கிறார்களா, தியாகிகள் இருக்கிறார்களா என்று கேட்டார்களே, நான் திருப்பி அவர்களை கேட்கிறேன், உங்கள் மத்தியிலே எத்தனை தியாகிகள் இருக்கிறார்கள் சொல்லுங்கள். பட்டியலிட முடியுமா? 300 ஆண்டு கால வரலாறு இருக்கிறது. ஆனால் நீங்கள் தியாகிகள் எத்தனை பேர் என்று சொல்லுங்கள் பார்க்கலாம். கிடையவே கிடையாது. ஆனால் ஒரு 15 ஆண்டு கால வரலாற்றிலே ஆதித்தமிழர் பேரவையிலே இன்றைக்கு இரண்டு தியாகிகளை இன்றைக்கு உருவாக்கிக்கிறோம். இதே தியாகிகளை குயிலியை போன்று மாற்றி நீ போய் 10 பேரை சாகடித்து விட்டு நீயும் செத்துப்போ என்று சொல்வதற்கு எத்தனை நேரம் ஆகிவிடும். அதைத்தானே இன்றைக்கு நாமும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நீ சாகக்கூடாது, போராட்ட களத்திலே சாக வேண்டும். இங்கே போராட்டம் என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட நோக்கை நோக்கி மட்டுமே இங்கு இருக்க முடியுமா? எத்தனை கணைகள் நம் மீது பாய்ந்து கொண்டிருக்கின்றன. ஒரு பக்கமா நம் மீது பாய்கின்ற ஏவுகணைகள் பாய்ந்து கொண்டிருக்கின்றன. ஒரு பக்கம் மதம் என்கிற ஏவுகணை இருந்து கொண்டிருக்கிறது, அரசியல் என்கிற ஏவுகணை இருந்து கொண்டிருக்கிறது, சாதி என்கிற ஏவுகணை இருக்கின்றது, இழி தொழில் என்கிற ஏவு, எத்தனை இத்தனையிலும் இருந்து எப்படி நாம் மீள்வது? இதற்கு ஒரு வழி தெரிய வேண்டாமா? இங்கே வந்து ரெண்டு நிமிடம் கூட இல்ல பேசி சென்ற தம்பி நீலவேந்தனுடைய தந்தையார் பழனிசாமி அவர்கள் ஒன்றும் சொல்ல ரெண்டே கருத்து சொல்லி போனார். இந்து மதத்தை விட்டு வெளியேறு, மாற்றங்கள் வரும் என்று சொன்னார். இதைத்தான் தந்தை பெரியார் இங்கே 60 ஆண்டு காலம் சொல்லிக் கொண்டிருந்தார். இந்து மதத்தை எதிர்த்த மிகப்பெரிய தாக்குதல், அந்த தாக்குதல் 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 என்று அவ்வளவு தாக்குதல் நடத்தி இன்றைக்கு அவருடைய வாரிசுகளாகத்தான் இன்றைக்கு ஒரு ஆதித்தமிழர் பேரவை இன்றைக்கு இருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டும் என்ன செய்தார்? அதே தாக்குதலை நடத்தினார். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பெரியார் தான் கடவுளை எதிர்த்தாரு, மதத்தை எதிர்த்தாரு, இந்து மதத்தை எதிர்த்தாரு.
அம்பேத்கர் அது செஞ்சிருக்க மாட்டாருன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அம்பேத்கர் எங்க படிக்கிறாங்க இளைஞர்கள் எல்லாம் படிக்கிற மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. உலக வரலாற்றிலேயே மிக அதிகமான செய்திகளை எழுதி தந்தவர், புத்தகங்களாக வெளியே வந்திருக்கிறது. எந்த தலைவருக்கும் இத்தனை நூல்கள் வந்ததே கிடையாது. அத்தனை விஷயங்கள் அதில் இருந்து கொண்டிருக்கின்றன. அதை படித்தாலே தான் தெரியும். படிக்காம இருந்தா என்ன நடக்கும்? 1008 சடங்குகள் நடக்கும். தம்பி நீலவேந்தனுடைய அந்த இறுதியிலே ஒரு சின்ன இந்து மத சடங்கு நீங்கள் பார்த்திருக்க முடியுமா? முடியவில்லை. இதே இன்றைக்கு இங்கே தன்னை மாய்த்துக் கொண்ட தோழர் ராணி அவர்கள் ஒரு காலத்திலே சிவபக்தராக இருந்தவர் என்று இங்கே சொன்னார். அப்படி இருந்தவர் தன்னை எப்படியெல்லாம் மாற்றிக்கொண்டு இன்றைக்கு மத எதிர்ப்பு, கடவுள் மறுப்பு என்கிற அந்த நிலைக்கு கொண்டு வந்து இந்த ஆதித்தமிழர் பேரவையிலே நாம் நிறுத்தி இருக்கிறோமே. ஆயிரக்கணக்கான இளைஞர்களை அந்த நிலைக்கு இன்றைக்கு கொண்டு வந்து வைத்திருக்கிறோம். இன்றைக்கு முடிவெடுக்கிற நிலையிலே இங்கே இருக்கிற தலைவர்கள் மட்டும் முடிவெடுக்க வேண்டிய